ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு six D TrueBeam linear accelerator மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
Tiruppur கிழக்கு மாவட்டம் சென்னிமலை மேற்கு ஒன்றிய சார்பில் காங்கேயம் தொகுதிக்கு உட்பட்ட காங்கேயம் தொகுதிக்குட்பட்ட சென்னிமலை மேற்கு ஒன்றிய சார்பில் கொங்கு மகால் மண்டலத்தில் உங்களுடைய உங்களுடன் ஸ்டாலின் என்ற அருமையான திட்டத்தை இன்று சீரோடும் சிறப்போடும் மக்களுக்காக நடந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் மகளிர் உரிமைத்தொகையாகட்டும், ஆதார் கார்டு மற்றும் பட்டா மாறுதல் போன்ற அனைத்து விஷயங்களையும் வருகின்ற பயனாளிகளுக்கு மக்களுக்கு உடனுக்குடன் தீர்த்து வைக்கின்ற பணியை இங்கே அனைத்து அதிகாரிகளும் நாங்களும் முன்னின்று செய்து கொண்டிருக்கிறோம். பெறப்பட்ட மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காண்கின்ற வழியை நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த முகாமுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து வந்து கொண்டிருக்கின்ற அவர்கள் கொடுக்கின்ற அந்த மனுவை உடனுக்குடன் பரிசீலித்து பரிசீலித்து அடுத்த கட்ட நகர்வுக்கு அவங்க அவர்களை தயார் செய்யும் நிலையில் இந்த முகாம் நல்லபடியாக போய்கொண்டிருக்கிறது. இதன் மூலம் தலைவர் தளபதியார் அவர்களுக்கும் தமிழக முதல்வர்களுக்கும் மிகவும் நெஞ்சார்ந்த நன்றி. எங்கள் காங்கேயம் தொகுதியினுடைய அமைச்சர் மாண்புமிகு மு பி சாமன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல என்ன இன்னும் முகாம்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழகம் எங்கும். அந்த வகையில் மக்களுக்காக எல்லா நன்மைகளையும் செய்கின்ற நமது தமிழக முதல்வர் தலைவர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே எங்கள் சென்னிமலை மேற்கு ஒன்றிய சார்பாகவும் திருப்பூர் கிழக்கு மாவட்டம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மகளிர் உரிமை தொகை அது வந்து அதிக அதிக அளவு பெண்கள் வருகிறாங்க. விட்டு போனதுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஆதார் வந்து பேர் மாற்றம் மற்றும் மாற்றம் பண்ணிட்டு இருக்கோம். பட்டா மாறுதல் போன்ற இது பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி மின் இணைப்பு மின் இணைப்பு வந்து இல்லாதவங்களுக்கு உடனுக்குடன் பேர் மாற்றம் அந்த மாதிரி விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறோம். அப்புறம் மருத்துவ காப்பீடு, இப்படி எண்ணற்ற திட்டங்கள் பதினாறு துறையை சார்ந்த திட்டங்களுக்கு தொடர்ந்து இங்க இந்த முகாமில் தீர்வாறு காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழக முதல்வர்களுக்கும் மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல தொடர்ந்து இன்னும் முகாம் நடக்கிருக்கிறது. அதிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அவருடைய பிரச்சனைகளை தீர்க்க வழிவகை செய்யப்படும் என்ற நேரத்தில் உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.